தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
மலர், மலர் நில்லுடா. டேய் மலர்.
யா கருப்பா.
ஆ பெரியமா.
என்னையா போன வேகத்திலே திரும்பி வந்துட்டீங்க? எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரமாவது ஆகும்னு நினைச்சேன்.
அது அவசரமா ஒரு வேலை வந்துருச்சு பெரியமா, அதான் அப்படியே வந்துட்டோம்.
ஆ சரியா பிள்ளை. அப்புறம் ஐயா சொன்னாரா விஷயத்த?
ஆ சொன்னாரு பெரியமா. ஆனா அந்த ஜாதகத்தை நீங்க அரவிந்தன் கிட்ட கொடுக்க வேண்டியதானே, அவனை பார்க்க சொல்ல வேண்டியதானே?
அவனுக்கு ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும்யா. அந்த குணத்தோட தங்கச்சிக்கு மாப்பிள்ளைய விசாரிச்சான்னா எப்படி சரியா வரும்னு எனக்கும் ஒன்றும் புரியல. அதான் உன்கிட்ட கொடுக்க சொன்னேன் ஐயாவை.
அவன் என்கிட்ட சண்டைக்கு வருவான் பெரியமா, என் தங்கச்சி விஷயத்துல தலையிடுறதுக்கு நீ யாருன்னு கேட்பான்.
அதையெல்லாம் பெரியம்மா பாத்துக்கிறையா. முதல்ல நீ நல்லா விசாரி. நீ விசாரிச்சுட்டு உனக்கு திருப்தியா இருந்தா சொல்லு. அப்புறமா அப்பதான் நான் ஜாதகத்தை புதுசா கொடுக்குற மாதிரி அரவிந்தங்கிட்ட கொடுத்து விசாரிக்க சொல்றேன். ம்,
இதெல்லாம் சரியா வருமா? அவனுக்கு தெரியாம இருக்குமா இதெல்லாம்?
ஒரு 2 நாளைக்கு காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாயா, அப்புறம் சரி சரின்னு போயிடுவான். நீ முதல்ல அதை என்ன ஏதுன்னு பாரு.
சரிங்க பெரியமா, ஐயா நல்ல நேரத்துல எடுத்து தரேன்னு சொன்னாரு.
ஆ சரி, அப்போ வாங்கிக்கோ என்ன. அப்புறம் அரவிந்தே ஒரு விஷயம் சொன்னான்.
ஆ என்ன பெரியமா?
அது அந்த மலருக்கு சித்தி பிள்ளை ஒருத்தி இருக்கால்ல, காயத்ரின்னு.
ஆமா.
அந்த பிள்ளைய அரவிந்தனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்.
போச்சுடா.
என்னையா, அந்த பிள்ளைய அரவிந்தனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். மலரோட சின்ன அண்ணன் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லி விட்டுருக்கான். நான் உன்கிட்ட ஒரு வார்த்தை காதில் போட்டு வைப்போன்னு பார்த்தேன். அக்கால நீ கட்டியிருக்க, தங்கச்சியை இவன் கட்டினான்னு வையேன், ரெண்டு பேரும் அடுத்தடுத்த வீட்டில் ஒத்துமையாக இருந்துக்கிடுவாங்கல்ல. மலர், உனக்கு அரவிந்தனுக்கு உன் தங்கச்சியை கட்டி கொடுக்கறதுல சம்மதமா? ஆ சம்மதம் தே.
ஏன் பெரியமா, வேற நல்ல பொண்ணை பார்க்கலாமே.
ஏன்யா ஏன் இப்படி சொல்ற? அந்த பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? நல்ல அழகா லட்சணமா இருக்காளே, நல்ல பெரிய படிப்பு வேற படிச்சிருக்கா. அரவிந்தனுக்கு ஈக்குவலா படிச்சிருக்கா இல்லையா? நல்ல பொருத்தமான பிள்ளையா தானே இருப்பா. நீ எதுக்கு இப்படி சொல்ற? வேற நல்ல பொண்ணை பார்க்கலாம்னு சொல்ற. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தானேயா?
அது அவங்க நல்ல பொண்ணு தான் பெரியமா, ஆனா அவங்க வீட்டுல ஏற்கனவே அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க போல. இப்ப பேசிட்டு இருந்தாங்க, அதை வச்சுதான் சொல்றேன்.
ஐயா அப்படியா? சரிப்பா, சரி சரி, அப்ப நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன். ஆசைப்பட்டான் கேட்டுட்டானேன்னு பார்த்தேன். சரியா சரி, பாத்துக்கிறேன்.
சரிங்க பெரியமா. மலர் உள்ள வாங்கடா.
என்னையா பிள்ளை முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல பெரியமா, தலை லேசா வலிக்குது போல, டிராவல் பண்ணது ஒத்துக்கல. அதான் முதல்ல வேண்டான்னு சொன்னேன். அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு தான் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். வர்றதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு.
சரியா சரி, பிள்ளைய பாத்துக்கோ, போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லு போ.
ம் சரிங்க பெரியமா, பார்த்து செய்யுங்க என்ன.
ஆட்டமியா ஆட்டம், நீ சொல்லிட்டேன்னா மறு பேச்சு கிடையாது.
ம் வரேன் பெரியமா.
ஏமா என்ன?
என்னையா?
என்னது என்னது அவன் பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க?
அரவிந்தா, அந்த பொண்ணு காயத்ரியை கேட்க சொன்னேன் இல்லையா?
ஆமா சொன்னேன். இவங்கிட்ட கேட்க சொன்னேன்.
என்ன இருந்தாலும் இவன் குழந்தையா இல்லாது.
ம் சரி, என்ன சொன்னான்?
சொல்லவுமே வேற நல்ல பொண்ணை பார்க்கலாம்ல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டான்.
ஏன் அவளுக்கு என்ன குறைச்சல்? அவ நல்ல பொண்ணு தானே?
அதை தாயா நானும் கேட்டேன். உனக்கு ஈக்குவலாக படிச்சிருக்கா, நல்ல அழகான பிள்ளை தானே அப்படின்னு தான் கேட்டேன். அவன் என்ன சொன்னான், அவங்க வீட்டில் ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க போல பெரியம்மா, இப்போ அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, நான் அங்கேருந்து தானே வாரேன் அப்படிங்கிறான்.
அப்படியா? வேற மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணிட்டாங்களா? இல்லையே, அப்படி ஒன்றும் கார்த்தி சொல்லலையே. ஏமா இவன் நிஜமாவே அப்படி சொல்றானா, இல்ல அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக என்னத்தையா சொல்லி உலட்டி விட பாக்குறானா?
கருப்பன் அப்படிலாம் செய்ய மாட்டான்யா.
ஆமா, உங்களுக்கு எப்பவும் என்னை விட அவன் தான் வசதி.
இல்லையா கண்ணு, எனக்கு நீங்கள் 6 பேருமே ஒன்றுதாய்யா. எல்லாரும் நம்ம பிள்ளைன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க அப்படி நினைக்கிறீங்க, அவன் அப்படி நினைக்கிறானா? நினைச்சிருந்தா இப்படி எல்லாம் பேசுவானா?
அந்த பிள்ளைக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டாங்கன்னா அதுக்கு நம்ம என்னையா செய்ய முடியும்?
அப்படியே அவங்க வீட்டுல வேற மாப்பிள்ளை பார்த்திருந்தாலும் இவன் என்ன சொல்லி இருந்திருக்கணும்? எங்க அரவிந்தனுக்கு கட்டி கொடுங்க, நாங்க நல்லபடியா வச்சு பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இருக்கணுமா இல்லையா?
ஐயா இவன் அங்கே போயிட்டு இப்போ தானே வாரான், வந்தபோது தானே நான் சொன்னேன், அப்போ எப்படி அவனுக்கு முன்னாடியே தெரியும்?
பாத்தீங்களா பாத்தீங்களா, அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க.
எப்பா இல்லப்பா, சரி நம்ம வேற நல்ல பொண்ணா பார்ப்போம்.
அதெல்லாம் முடியாது, நான் காயத்ரியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். உங்களால முடியலைன்னு விடுங்க, நான் கார்த்திகிட்ட பேசுறேன், இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா கிட்டே நேரா போய் பேசுறேன். தங்கச்சிக்கு முதல்ல கல்யாணம் முடியட்டும்னு தான் பொறுமையா இருந்தேன். அதுக்குள்ள காயத்ரிக்கு வேற வரன்னு எதுவும் நிச்சயமாயிடக்கூடாதுன்னு தான் பயந்தேன். இப்ப அது மாதிரியே ஆக போகுது போல. சரி, நான் அவங்க வீட்டுல போய் பேசிக்கிறேன், பேசிட்டு உங்ககிட்ட சொல்றேன்.
அதெல்லாம் பெரிய ஆளுங்க தாயா பேசணும்.
நான் பாத்துக்கிறேம்மா, கார்த்தியை விட்டு பேச சொல்றேன்.
சரி என்னன்னு பண்ணு.
பெரிய சின்ன கவுண்டரு இவர் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க எதுனாலும் செய்யணும். ஆளை பாரு, எது என்ன நடந்தாலும் நான் காயத்ரியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். எவன் வந்து தடுக்கிறான்னு நான் பாக்குறேன். அதுக்குள்ள அவளுக்கு வேற மாப்பிள்ள பாத்துட்டாங்களாம்ல. உடனே கார்த்தியை எங்கேயாவது வர சொல்லி மீட் பண்ணணும்.
ஏய் சரோசா பரிமளா 2 பேரும் சேர்ல உட்காந்து டேபிள்ல வச்சு சாப்பிடுங்கத்தா. இப்படி எல்லாம் நின்றுக்கிட்டு சாப்பிடக்கூடாது, உட்காந்து சாப்பிட்றதுக்காகத்தான் எங்க வீட்டில் டேபிள் போட்டிருக்கோம் பாத்தியா? நீ தானே சொன்ன உன் பேரன் சத்தம் காட்ட உடனே ஓடிடணும்னு. ஆமா, அதுக்கு தான் நானே பயந்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கேன். பயப்படாத பரிமளா, நல்லா சாப்பிடு பயப்படாம. இப்போதைக்கு என் பேரனும் என் பேரன் பொண்டாட்டியும் வரமாட்டாங்க. அப்படியா? ஆமா, என் பேத்தி அவங்க ஆச்சி வீட்டுக்கு அவங்க ஆச்சியை அவங்க அண்ணனையெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கான்னு சொல்லி தான் என் பேரன் கூட்டிட்டு போயிருக்கான். அங்கே தானே என் பேத்தியை கட்டி கொடுத்துருக்கு. என் பேத்தி எப்படியும் இவங்க 2 பேரையும் சாப்பிடாம அனுப்பி வைக்கவே மாட்டா. ஆ அதனால இருந்து டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு பிறந்த வீட்டில் கொஞ்சம் சீராடிட்டு மெல்லமாக ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் வருவாங்க. அப்படியா? ஆமாம், கன்ஃபார்ம். அப்படின்னா சரி. அதனால தானே அவங்க எப்படியும் சாப்பிட இங்கே வரமாட்டாங்க. அவிச்ச இட்லியெல்லாம் வீணாக போயிடக்கூடாதுன்னு தானே உங்களையெல்லாம் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சாப்பிடுங்கத்தா, எங்கள் வீட்டு சாம்பார் சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் என் பேரனுக்குன்னு ஸ்பெஷலாக கொத்தமல்லி சட்னி வேற செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குமா? யார் செஞ்சது? நான் தான், வேற யாரு? சும்மாவா? 70 இயர்ஸ் அனுபவம். ஆமாத்தா, ஆமா, பிறந்ததுல இருந்தே அடுப்படிக்கு போய் இட்லியை வச்சு சட்னி அரைக்க ஆரம்பிச்சிட்ட பத்தியா? ஓய், என்ன நக்கலா? ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இதெல்லாம் சகஜமியா? ஆமையா, ஓகேயா, சாப்பிடுங்கய்யா, உட்காந்து சாப்பிடுங்க வாங்க. சாப்பிட்டுட்டு இந்த காப்பி எல்லாம் இருக்கு, குடிச்சிட்டு மெல்லமா நம்ம உட்காந்து பேசலாம். என் பேரன் வர்றான்னு தெரிஞ்சுன்னா ஓடிடுவோம். ஓகேயா.
அதோய்.
ஐயையோ, என் பேரன் வந்துட்டான். ஏ பரிமளா, சரோசா, ஓடுங்கத்தா, கொல்ல பக்கம் கூடி ஓடிருங்கத்தா. கொல்ல பக்கம் கதவு திறந்துருக்கா? அது பூட்டி தான் இருக்கு, திறந்துக்கிட்டு ஓடுங்க. வந்தா வைவான், எதுக்கு உங்களை எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு. ஏத்தா கோமதி, இட்லி தட்டோட தூக்கிக்கிட்டு ஓடுங்கத்தா, வந்துட போறான். இந்த பயவுள்ளைய வச்சுக்கிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஒரு பார்ட்டி கொடுக்க முடியல வீட்டுல. கட்டுப்பாடுகளும் சட்டத்திட்டங்களும் அதிகமா இருக்கு வர வர.
மலர், என்னடா மலர்?
என்ன ரெண்டு பேர் முகமும் சரியில்லை? என் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகளை பார்த்துட்டாங்களோ? கருப்பா, தாத்தி பிள்ளை என்னையா போன வேகத்துல வந்துட்டீங்க? நான் எப்படியும் ஒரு 2 மணி நேரமா அது ஆகும்னு நினைச்சேன்.
அது ஒண்ணும் இல்ல ஆத்தா, வந்துட்டோம்.
ஆ சரி.
மலர், முதல்ல சாப்பிடுங்க, டேப்லெட் போடணும்ல.
என்னது சாப்பிடவா? ஐயையோ, ஒத்த இட்லி கூட இல்லையே வீட்டில்.
மலர், முதல்ல சாப்பிடுங்கடா, டேப்லெட் போட்டுட்டு அப்புறமா எதுனாலும் பேசலாம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைய இட்லி தட்டோட ஓடுறத பார்த்துட்டு தான் என் பேத்தி கோவமா இருக்காளா, சாப்பிட்றதுக்கு இட்லி நமக்கு இல்லாமல் கொண்டு போயிட்டாங்களேன்னு. ஐயையோ. ஆ, தண்ணியை குடி, தண்ணியை குடி, தண்ணியை குடிச்சிட்டு கோவத்தை கொஞ்சம் ஆத்து. அதுக்குள்ள ஆத்தா உப்புமா ஏதாவது கிண்டிடுவேன்.
மலர், டேய் என்ன பாருங்கடா. என்னடா இப்படி உம்முனே இருந்தா என்ன அர்த்தம்?
சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு கோவமா இருக்கான்னு அர்த்தம்.
நான் எவ்வளவு நேரமா கெஞ்சிக்கிட்டே இருக்கேன், ஏதாவது பேசுறீங்களாடா? இந்தாடா டேய்.
ஒரு இட்லிக்கு இவ்வளவு கோவம் தேவையில்லை. டம்ளரை தூக்கி விட்டேறீரா.
மலர், டேய் மலர்.
இந்த இட்லியில இன்னும் நம்ம கையை வைக்கல. பேசாம இதை பேத்தி பிள்ளைக்கு கொடுத்து சமாதானப்படுத்திடுவோமா? இவன் எதுக்கு படக்கு படக்குன்னு திரும்புறான்? என்ன பாக்குறான்? இவன் ஒரு டம்ளர் எடுக்கிறான்.
என்னடா ஆளுக்கு ஒரு டம்ளரை தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க? இவங்களுக்கு மட்டும்தான் கோவப்பட தெரியுமோ? எனக்கும் கோவப்பட தெரியும். ஏன் என் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகளை கூப்பிட்டு வீட்டில் ஒரு பார்ட்டி வைக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? நான் தானே சமைச்சேன். நம்ம பங்குக்கு நம்மளும் எதையாவது தூக்கி போடணும். இங்கே சக்கு மட்டும்தான் இருக்கு. ஆ, இவங்க ரெண்டு பேர் வயசுக்கு டம்ளர்னா என் வயசுக்கு சக்கு. கோமதியா கொக்கா.
அதோ என்ன
என்னையா?
என்னமோ விழுந்த சத்தம் கேட்டது.
அது சக்கு, தண்ணி வச்சிருந்த சக்கு. ஆத்தா தண்ணி குடிப்போன்னு தூக்குனா கை நழுவி கீழே விழுந்துருச்சு. வயசாயிருச்சு இல்லையா, அதான். நம்ப மாட்டானே, உடனே என்ன ஏதுன்னு பார்த்துருவான்.
கைதவறி கீழே விழுந்தா உன் பக்கத்துலயே தானே கிடக்கணும், அங்க கிடக்கு.
இந்த பாத்தியா, இவனும் இவன் பொண்டாட்டியும் டம்ளரை தூக்கி போட்டு போனாங்க. நான் என்ன மாதிரி கேட்டேனா? நான் போட்டா மட்டும் வந்துருவான். அது இங்கேதான் விழுந்தது. உருண்டு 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 அங்கிட்டு போயிருச்சியா. ஆத்தாளுக்கு ஒரே தள்ளாட்டமா இருக்கு.
அப்படின்னு உன் பக்கத்துல தண்ணிய கொட்டல சொல்லு.
விட மாட்டானே. அது டம்ளர் ரெண்டையும் நீங்க தூக்கி போட்டு போயிட்டீங்களா புருஷன் பொண்டாட்டியும்? வேற டம்ளரு இல்லை. சரி அடுப்படியில் போய் வேற டம்ளர் எடுத்துட்டு வரலான்ட்டு போனேன். சரி அங்கே வரைக்கும் போயிட்டு திரும்ப எதுக்கு வரணும் அப்படின்னு இங்கிருந்தே சக்கை தூக்கிட்டு போகலான்னு போனேன். தள்ளாட்டம் தாங்க முடியாமல் சக்கு கீழே ஓட்டுட்டேயா. நீ வைவியோன்னு பயந்து ஓடியாந்து இங்கே உட்காந்துக்கிட்டேன்.
அப்படியா? அது ஏதோ கோவத்துல தூக்கி போட்டுட்டேன் ஆத்தா. சரி, அப்படியே அடுப்படியில தான் தண்ணி இருக்குல்ல, நீ அங்கேயே போய் குடிச்சிருக்கலாம்ல, எதுக்கு சக்க தூக்கிட்டு போன?
படுவாவி, எனக்கு தானா இவன் பேரனா வந்து பிறக்கணும்.
சரி விடு, எதுவும் வேணும்னா என்ன கேளு. என்ன?
ஆ சரியா.
ஆமா, என்ன இன்னைக்கு புதுசா சுடிதார்லாம் போட்டிருக்க?
ஆமா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. உனக்கு ஏது சுடிதாரு? யாரோடது இது?
ஆத்தாவோடதுதான்.
உனக்கு ஏது அத்தோயே சுடிதாரு? கடையில வந்து எடுத்தியா?
இல்ல, மீசக்காரன் கொண்டு வந்து கொடுத்தான்.
மீசக்காரனா? யாரு உன் பேர பிள்ளையவா சொல்ற?
ஆத்தி, யார் என் பேத்தி வீட்டுக்காரரையா? ஆஹா, அவர் இல்ல, மீசக்காரன். மீசக்காரன் இந்த பெரிய பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு வருவானே மீசக்காரன்.
மீசக்காரனா? மீஷோவா? மீஷோக்காரனா?
அவன் தான் யா, அவன் தான் மீசக்காரன்.
ஆத்தோ அது மீஷோ.
அதான்டா அவன் தான்.
நீயாவா ஆர்டர் போட்டு வாங்கின?
நானும் என் ஃப்ரெண்ட்ஸுகளும் சேர்ந்து ஆர்டர் போட்டோம். பரிமளா பேரன் இருக்கான்ல, அவன் தான் போட்டு கொடுத்தான். நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கா தோய், ரொம்ப நல்லா இருக்கு. உன் பேரன் மதுரைக்குள்ள பெரிய கடை வச்சிருக்கான். அந்த கடையை விட்டுட்டு நீ இப்படி ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கினேன்னா எப்படி?
ஆ, உன் கடையில துணி எடுத்து போட்டு பார்த்துட்டு சரியா வரலன்னு திருப்பி கொடுத்தா வாங்குவியா?
ஆ, நீ போட்டு பார்த்து அழுக்காக்கி துவைச்சு காய போட்டு கொடுப்ப, அதை நான் வாங்கி மறுபடியும் கடையில வைக்கணும். திரும்ப யார் வாங்குவாங்க அதை?
வாங்க மாட்டேல, ஆனா மீசக்காரன் வாங்குவான்.
மீஷோக்காரன் வாங்குவானா? இங்க பாரு, சரியில்லை பாத்துக்கோ.
ஆ, எல்லாம் சரியா தான் இருக்கு. இங்க பாரு, உன் பொண்டாட்டி எதுக்கு கோவமா போறா?
ஓ ஆமால்ல, நீ உளுந்துட்டியோ என்னமோன்னு பாக்குறதுக்கு வந்தேன். சரி நான் போய் என் பொண்டாட்டியை பாக்குறேன்.
ஆ போங்கடா. அப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து கட்டி வச்சாச்சுன்னு அவ பின்னாடியே திரிவானுங்களா? அதை விட்டுட்டு ஆத்தாலேயே நோண்டிக்கிட்டு இருக்கானுங்க. சோ மெனி தொந்தரவு. என் பேரன் அவன் பொண்டாட்டியை சமாதானப்படுத்தி சாப்பிட கூப்பிட்டு வர்றதுக்குள்ள இந்த இட்லியை சாப்பிட்டுட்டு ரெண்டு பேருக்கும் உப்புமா கிண்டி வச்சிடணும். கேட்டா இன்னைக்கு அதையும் செஞ்சேன்றணும்.
மலர், டேய் இங்க பாருங்கடா, இங்க பாருங்க. இப்ப என்ன கோவம் என் மேல? டேய் பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? மலர்,
நான் கோவமா இருக்கேன் பார்ட்னர், அப்புறம் பேசுவோம்.
எப்பறம் பேசுறது? இப்பவே பேசி ஆகணும்.
அப்படின்னு நான் கண்ணா பின்னான்னு பேசிடுவேன். நீங்கிறதுனால தான் பேசாம இருக்கேன்.
ஓஹோ சரி, கண்ணா பின்னான்னு தான் பேசுங்களேன்.
எதுக்கு ஆச்சி வீட்டுல போய் அப்படி சத்தம் போட்டீங்க? அங்க என்ன கொஞ்ச நேரம் கூட இருக்க விடாம கிளப்பி கூட்டிட்டு வந்துட்டீங்க.
அங்கதான் ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கே அவங்களுக்குள்ள, நம்ம வேற போய் எதுக்கு?
அதென்ன அவங்களுக்குள்ள? அப்ப நானும் அவங்களுக்குள்ள ஒருத்தி தானே? என் புருஷன் நீங்களும் அவங்களுக்குள்ள ஒருத்தர் தானே?
அது இல்லடா, ஒரு வயசு பொண்ணு விஷயம், அவங்க பர்சனலா ஏதாவது பேசணும்னு நினைப்பாங்க.
அவ என் தங்கச்சி.
இருக்கட்டும், இப்ப நீங்க என் பொண்டாட்டி ஆயிட்டீங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும்ல.
அது என்ன ஏதுன்னு கேக்குறதுக்குள்ளதான் கூட்டிட்டு வந்துட்டீங்களே, அவளை வேற சத்தம் போட்டீங்க ஏய் அப்படின்னு.
ஆமா, உங்களுக்கே உடம்பு சரியில்லை, உங்ககிட்ட போய் ஏதோ பஞ்சாயத்து பண்ற மாதிரி பேச வந்தாங்க, அதனாலதான் அப்படி.
சரி, அப்ப நீங்க சொல்றதெல்லாம் சரின்னு நான் வச்சுக்கிறேன். இப்ப இங்க வீட்டுக்கு வந்த உடனே அத்தை அரவிந்தனுக்கு காயத்ரியை கேட்கலான்னு சொன்னாங்க. நான் தான் சம்மதம்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்குள்ள நீங்க என்ன வேற நல்ல பொண்ணா பார்க்கலாம்னு சொல்றீங்க?
சரி, இப்ப என் முகத்தை பார்த்து பேச போறீங்களா இல்லையா?
மாட்டேன். நீங்க பேச்ச மாத்தாம நான் கேட்கற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அதான் சொன்னேன்லடா, அந்த பொண்ணு வேற யாரையோ லவ் பண்ற மாதிரி தெரியுதுன்னு.
அப்படின்னு அவ உங்ககிட்ட சொன்னாளா?
அது என்கிட்ட சொல்லலைன்னா என்ன, நான் முதல்ல உள்ள போனதும் அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அது உங்க தங்கச்சி காயத்ரி யாரையோ லவ் பண்றாங்களாம்.
எனக்கு நல்லா தெரியும் அவளை பத்தி. அவள்லாம் யாரையும் லவ் பண்ண மாட்டா.
அப்படின்னா அவங்க வீட்டுல சொன்னதெல்லாம் பொய்யா?
இல்ல, அவளுக்கு சித்தியும் சித்தப்பாவும் மாப்பிள்ளை பார்த்திருப்பாங்க. அது பிடிக்காம இவ யாரையும் லவ் பண்றேன்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஓஹோ, உங்களுக்கு உங்க தங்கச்சியை பத்தி நல்லா தெரியும் போல.
ஆ, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்படி அவ நிஜமாவே யாரையாவது லவ் பண்ணியிருந்தான்னா அந்த மாப்பிள்ளைய தானே கட்டி வைங்கன்னு கேட்டுட்டு இருப்பா. உங்களை மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு எதுக்கு கேக்குறா?
ஆ, அதான் எனக்கு கோவம், அதனாலதான் நான் கோவப்பட்டு திட்டிட்டு வந்துட்டேன்.
இதுல திட்டுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க என்கிட்ட பாசமா நடந்துக்கிறத பார்த்து அவளுக்கும் மாமா மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு ஆசைப்பட்டு இருந்திருப்பா.
ஆ, இந்த கதை நல்லா இருக்கே. இன்னைக்கு அக்கா புருஷனை மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும்னு கேட்பாங்க, நாளைக்கு அக்கா புருஷனையே கட்டி வைங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் நான் இடம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா?
ஓஹோ நானா, அப்படி வேற ஆசை இருக்கா உங்களுக்கு?
யாருக்கு? எனக்கா?
ஆ.
இல்ல, இல்லையே.
இல்லைன்னா இப்படி ஒரு வார்த்தை எதுக்கு உங்க வாயில இருந்து வருது?
இல்லடா, அப்படி எதுவும் கேட்டுட்டாங்கன்னா ஆசைப்பட்டுட்டாங்கன்னா என்ன செய்யறது? நான் வேற கற்புக்கரசன், அது என்னது ஏகபத்தினி விரதன். என்னால எல்லாம் ஒரு பொண்ணுக்கு மேல எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஹலோ மிஸ்டர் கருப்பசாமி, என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க?
மிஸ்ஸஸ் கருப்பசாமியை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ, அவளை மட்டும்தான் நினைக்கணும்.
ஆ சரி, வேற யாரையும் நினைக்க மாட்டேன்.
நினைச்சுதான் பாருங்களேன்.
இல்லடி, எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
ஆமா, இவரை இப்ப கூப்பிட்டு இந்தாங்க என் பொண்ணை கட்டிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க, வேண்டாமாம்ல?
கொடுத்தாலும் வேண்டாம்டி.
முதல்ல இந்த சிரிக்கிறத நிப்பாட்டுங்க.
எனக்கு சிரிப்பா வருது.
வரும்ல, பின்ன ஏன் வராது? அவ வேற என்னைய விட ரொம்ப அழகா இருக்கா. நானே ஏதோ பிஏ தமிழ் தான் படிச்சிருக்கேன், அவள்லாம் இன்ஜினியரிங் படிச்சிருக்கா.
எனக்கு தமிழ் மேலதான் பற்று அதிகம். அதனால தமிழ் படிச்ச பொண்டாட்டியே போதும்.
ஆ, அப்படி இருக்கணும்னு. நீங்க எதுக்கும் நாளையில இருந்து எல்லார மாதிரியும் பேண்ட் ஷர்ட் போடுங்க.
ஏன், எதுக்கு?
அது அப்படித்தான். நல்லா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டுட்டு அதை ஆஃப் ஹேண்டுக்கு மடிச்சு விட்டுட்டு ஒரு 8 முளை வேட்டியை கட்டிக்கிட்டு அதை ஸ்டைலை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இப்படி கம்பீரமாக போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தா யாருக்கு தான் ஆசை வராது?
இப்ப யாருக்கு ஆசை வந்திருக்கு?
ஆ, யாருக்கோ.
இது வேற யாரையோ சொல்ற மாதிரி தெரியல, அம்மனி தன்னைத்தானே சொல்லிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு.
இல்ல, என்ன வர்ணிக்கிறத பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. எப்போ பார்த்தாலும் ஒரு கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு சுத்த வேண்டியது. சும்மாவே கருப்பு, இதில் கருப்பு சட்டை வேற. இப்படியெல்லாம் பார்த்தா யாருக்காவது ஆசை வருமாக்கும்? எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லையா? அப்படின்னா என்ன மாதிரியே மாப்பிள்ளை வேணும்னு உங்க தங்கச்சி ஆசைப்படுறாங்களே, கட்டிக்கிட்டா?
கொன்றுவேன் மிஸ்டர் கருப்பசாமி.
ஏன் மிஸ்ஸஸ் கருப்பசாமி?
ஆஹா, ஒருத்தருக்கு ஒரு பொண்டாட்டியை கட்டி வச்சே இன்னும் ஒன்றும் பண்ணலையா, இதுல இன்னொரு பொண்டாட்டி கேக்குதான். கட்டுன பொண்டாட்டி குத்துக்கல்லா பக்கத்துல இருக்கே 1.5 மாசமா இன்னும் ஒரு முத்தம் கொடுக்கறதுக்கே கூச்சம் கொண்டு போகுது. இதுல இன்னொரு பொண்டாட்டியாம்ல, என்ன அவளையும் கட்டி பக்கத்து ரூம்ல உட்கார வச்சுட்டு பாத்துக்கிட்டே இருப்பீங்க. அதானே, இப்படி எதுவும் கேட்டா பதில் சொல்லாம ஓடிடுவாரு.
என்னடி பதில் சொல்லணும் சொல்லு, என்ன பதில் சொல்லணும்?
ஹலோ மிஸ்டர் கருப்பசாமி, இதெல்லாம் என்னது? இப்படியெல்லாம் அத்துமீறக்கூடாதுன்னு கையெடுங்க.
அடியே பொண்டாட்டி, உடம்பு சரியில்லைன்னு பேசாம விட்டு வச்சிருக்கேன்.
இல்லைன்னா?
இல்லைன்னா இந்த ரூமை விட்டு நீங்க வெளியே போகும்போதே புள்ளைய கொடுத்து தான் அனுப்புவேன்.
மிஸ்டர் கருப்பசாமி என்னென்னமோ பேசுறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. என்ன
சரி, ஹனிமூன் போறத பத்தி பேசிட்டு இருந்தோமே, அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் பாப்போமா?
ட்ரெய்லரா?
ஆ, அங்க போய் என்ன ஏதுன்னு ஒன்றும் யோசிச்சுட்டு தகச்சிட்டு நிக்க கூடாதுல்ல. அதனால இங்கேவே கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துட்டு போவோம்.
கருப்பசாமிக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா? நீ கையை விடுங்களேன், வெளியே ஆத்தா இருக்காங்க, கூட்டிட்டு வந்துருவேன்.
எங்க ஆத்தா உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கா.
ஐயையோ, எதுக்கு?
அவ குடிக்கிறதுக்கு தண்ணி ஊத்தி வச்சிருந்தாளாம் டம்ளர்ல, அதை தூக்கி போட்டு போயிட்டீங்களாம். என்ன நினைச்சிட்டு இருக்கா உன் பொண்டாட்டி, கொஞ்சம் கூட என் முன்னாடி மரியாதை இல்லாம நடந்துட்டு போறா அப்படின்னு சொல்லி கோவமா கத்திட்டு இருக்கா.
ஐயையோ, அப்படியா?
அப்படி தாண்டி கூப்பிடு எங்க ஆத்தால.
வேண்டாம், இங்க பாருங்களேன், எனக்கு என்னமோ செய்யுது, என்னை விட்டுருங்க.
என்னமோ செய்தா? அப்படிலாம் ஒன்றும் செய்யக்கூடாதே, நீங்க தான் ரவுடி பேபி ரக்கடு கேர்ளாச்சே.
ஆமாவா, நான் தான் அப்படி சொன்னேனா? ஆனா அப்படியெல்லாம் இல்லை, என்ன கொஞ்சம் கையை விட்டீங்கன்னா ஓடியே போயிடுவேன், விட்டுருங்களேன்.
அதெல்லாம் விட முடியாது. இப்போ இந்த காயமெல்லாம் சீக்கிரம் ஆறணும்ல.
ஆ.
ஆமா, சீக்கிரம் ஆறுனா தானே நம்ம ஹனிமூன் போக முடியும். உங்க மதனி கேட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு மருமக பிள்ளையை பெத்து கொடுக்க முடியும்.
ஆமா, காயம் மெதுவாக தான் ஆறும்.
நான் வேணா வேகமா ஆத்தி விடவா?
அது எப்படி?
இப்படி.
பார்ட்னர் என்ன இப்படி படக்குன்னு முத்தம் கொடுத்துட்டீங்க?
ஏண்டி படக்குன்னு கொடுக்காம பத்திரிக்கை அடிச்சு 10 பேருக்கு கொடுத்துட்டா கொடுப்பாங்க?
இங்க பாருங்க, நீங்க பேசுறதெல்லாம் ஒன்றும் சரியில்லை. நீங்க எப்பவும் போல இருங்களேன்.
ஆ, நான் எப்பவும் போல இருப்பேன், நீ மிரட்டிக்கிட்டே இருப்பியோ?
இல்ல இல்ல இல்ல, இனிமேல் மிரட்ட மாட்டேன்.
சரி, இப்ப காயத்தை ஆத்தி விடட்டா?
வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன் மிஸ்டர் கருப்பசாமி.
சிச்சோ, என் காதுக்கு வேணும்னு கேட்டதே.
அப்படின்னா மிஸ்டர் கருப்பசாமி, உங்க காதை ஒரு நல்ல ENT doctor கிட்ட கொண்டு போய் காட்டுங்க. என்ன?
அப்படியா மிஸ்ஸஸ் கருப்பசாமி? ஆனா எனக்கு என்னமோ என் கண்ணைத்தான் ஒரு நல்ல ஐ ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட காட்டணும்னு தோணுது.
ஏன் ஏன் அப்படி?
இல்ல, காதெல்லாம் கரெக்டா தான் கேக்குது, நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்றது கரெக்டா தான் கேக்குது.
ஆ, கேக்குதா கேக்குதா? அப்ப விட்டுருங்க.
ஆனா என் கண்ணு தான் கரெக்டா வேலை பார்க்க மாட்டேங்குது.
ஏன் அப்படி?
நீங்க பிடிக்காத மாதிரி முகத்தை வச்சிருக்கீங்க, ஆனா உங்க மனசுக்குள்ள இருக்கிற எக்ஸ்பிரஷன் எல்லாம் என் கண்ணு காட்டி கொடுக்குது. அதான் தேவையில்லாத வேலை பார்க்குது இந்த கண்ணு. ஒரு நல்ல ஐ ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட காட்டுவோமா?
ஆ, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை தெரியுமா?
சரி, அப்படின்னா ரவுடி பேபி ரக்கடு கேர்ள் உங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கிற என்ன தள்ளி விட்டுட்டு போங்களேன். யாரா இருந்தாலும் ஒத்தை கொத்த வந்து பாருடான்னு நிக்கிற ஆள் தானே. உங்க அண்ணன் போலீஸ்காரரையே சப்புன்னு கணத்துல அடிக்கிற ஆள் தானே. இதெல்லாம் உங்களுக்கு சப்ப matter, salt water, assault matter. தள்ளி விட்டுட்டு போங்களேன். என்னடி தள்ளி விட்டுட்டு போ.
அது உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கா? சரி போனா போட்டோம். இந்த கன்னத்துல ஒரு 50, அந்த கன்னத்துல ஒரு 50ன்னு ஒரு 100 முத்தம் மட்டும் வேணா கொடுத்துக்கோங்க.
அப்படியா?
ம்.
அப்புறம் கன்னத்துலயும் கட்டு போடுற மாதிரி ஆயிடும், பரவாயில்லையா?
என்னது? ஆத்தாடி, ஆள விடுங்க சாமி, நான் போறேன்ப்பா. பாட்டி.
ஓய் ரவுடி பேபி.
நான் இல்லைங்க அது.
ஓய் ரக்குடுகால்.
அப்படியெல்லாம் யாருமே இங்க இல்ல சாமி, ஆள விடுங்க.
அடியே பொண்டாட்டி. சுட்டி பிள்ளை.
மாமா எல்லாரும் என்னைய தான் திட்டிட்டு இருக்காங்க. மாமா நீங்களாவது எல்லார்கிட்ட எடுத்து சொல்லுங்க மாமா. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். I love you மாமா. எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை விட்டுட்டு இவங்க வேற யாருக்கும் என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பேசிட்டு இருக்காங்க. நீங்களே என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமா.
ஏன் அந்த பொண்ணு இப்படி பேசுது? முன்னாடியே அந்த பொண்ணோட பேச்சு நடவடிக்கை எல்லாம் ஒரு மாதிரியா தான் இருக்கும். ஆனா இப்படி வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னா அப்போ என்ன தைரியம் இவங்களுக்கு? இந்த பொண்ணை, இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்க போறேன்? முதல்ல இந்த விஷயம் மலருக்கு தெரிஞ்சா அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்களுக்கு தெரியாம இது எப்படி சரி கட்டுறது? என்னடா இது புது தலைவலியா இருக்கு. இருக்கிற பிரச்சனையவே இப்பதான் கொஞ்சம் டேக்கிள் பண்ணி வழிக்கு கொண்டு வந்திருக்கேன். பழசு எல்லாத்தையும் மறந்து அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து மலர் கூட நல்லபடியா வாழலாம்னு நினைச்சா அதுக்குள்ள இந்த பொண்ணு புது பிரச்சனை. என்னடா இது?